அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் சம்பவம் உங்களுக்கும் தெரியும், எங்கே போகிறோம், நம்ம போய் எங்கே போய் களம் இறங்க போகிறோம்னு தெரியும். இன்று நம்ம நேராக களம் இறங்க வேண்டிய இடம் இஸ்ரேல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை, சரோகா அப்படின்ற ஒரு மருத்துவமனை மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. இந்த தாக்குதல் அப்படின்னா அந்த மருத்துவமனையே சீர்குலைந்திருக்கிறது. நிறைய வீடியோ பதிவுகள் வந்து அங்கிருந்து கிடைத்திருக்கிறது. அதாவது அந்த தாக்குதல் ஒட்டுமொத்தமாக நம்ம எப்படி சொல்லலாம்னா, இஸ்ரேலில் ஒரு 8 இடத்துலேருந்து ஒரு 9, ஆல்மோஸ்ட் 10 இடம் பக்கமே அந்த தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு இடத்துல தாக்குதல்கள், எங்கே கோட்டை விட்டது, பெரிய அளவுக்கான இழப்புகளை தொடர்ந்து இஸ்ரேல் சந்தித்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இஸ்ரேல் என்ன செய்து கொண்டிருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரோட ரியாக்ஷன் என்ன, அமெரிக்காவுடைய ரியாக்ஷன் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அனைத்தும் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு நம்ம இஸ்ரேலினுடைய டெல்லவியூவில் போயிட்டு நம்ம காலடி வைக்க போகிறோம். வாங்க, தயாராக இருங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது கடந்த 4 நாட்களாகவே. ஈரான் சொல்லி வச்ச மாதிரி ஒவ்வொரு பகுதியும் சொல்லி வச்சு தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஐரன் டோம், THAADலாம் வந்து டோட்டல் ஃபெயிலரை வந்து காட்டியிருக்கு. என்னதான் இடைமறித்து தாக்கல் நிகழ்த்தியிருந்தால் கூட பெரிய அளவுக்கான தாக்குதல். பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு இப்போ தான் டெல்லவியூ எல்லாமே ஏற்கனவே நிகழ்ந்த தாக்குதலை கொஞ்சம் சரி பண்ணலான்ற மாதிரி வந்து சரி பண்ணி வச்சுருக்காங்க. மற்றொரு பதிவும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட பதிவுகள். இந்த 2 பதிவுமே இன்று நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லை, இதற்கு முன்பு நடந்த தாக்குதலிருந்து ரெக்கவரி ஆகிறதுக்காக வந்து சரி பண்ணிட்டு இருந்த பதிவு. அதற்கு முன்பு ஒரு 3 விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் ஒன்று இருக்குது, அதை பற்றி நான் பேசிட்டு போயிடலாம். என்னென்னா, தென்கொரியாவுக்கு போயிருந்தார்
UK பிரதமர் கிர் ஸ்டார்மர்.
அந்த தென்கொரியாவுடைய மொழிகளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார் கூட. இவர் என்ன நினச்சிட்டாரு போயிட்டு, இந்த வீடியோ பதிவு பாருங்கள், அந்த அவங்க கூட இருக்கிற நபரை போயிட்டு இந்த இன்டர்பிரட்டர் அவர்கிட்ட போய் கை கொடுத்து ஹலோ அப்படின்னு ஒன்று பேசினோடனே அவர் குசு குசுன்னு சொல்கிறாரு, ஐயா நாங்கள் இல்லைங்க ஐயா, நான் இல்லைங்க ஐயா பிரசிடென்ட்டு, அவர் தாங்க ஐயா பிரசிடென்ட்டு அப்படின்னோடனே அதுக்கப்புறம் அவர் ஆமாம் நான் தான் பிரசிடென்ட்டுன்னு அதுக்கப்புறம் போய் கையை கொடுத்தாரு. இதை நான் எப்படி பார்த்தேன்னா, நார்மலாகவே எனக்கு அந்த இது வந்தது என்ன, அந்த கொரியனுடைய வெப்சீரியஸ் பார்த்தேன்னா என்ன எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறாங்கன்றது எனக்கு சரியா, அதனால தான் அந்த கதையை விளங்கவே விளங்காது, ரொம்ப நேரம் பார்க்கணும். எனக்கு வீட்டில் சர்வசாதாரணமாக பார்த்துட்டு இருக்காங்களே, எனக்கு அப்பயே டவுட்டாக இருந்தது. பரவாயில்ல, அந்த சந்தேகம் வந்து கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு வந்துருச்சு போல். யார் எல்லார் ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்கிறத சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ரியாக்ஷன், ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இங்கே மறு வச்சிருந்து இங்கே மறு வச்சிருந்து ஏதாவது ஒரு வித்தியாசம் இருந்தால் கூட பரவாயில்ல. அதனால் அவரு கொஞ்சம் தடுமாறின ஒரு பதிவு. இன்னொரு பதிவுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது. என்னென்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து நேற்று அந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு அந்த இடத்துல போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி கையெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ அவர் திருப்பி கேட்குறாரு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கரில் யாராவது இல்லீகல் மைக்ரன்ஸ் யாராவது இருக்கீங்களா?
இன்னும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாமல் யாராவது இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் உங்களை செக் பண்ணுவாங்க. அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹோல் லைஃபே டெஸ்ட்ராய் ஆயிரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்கணுன்னே பின்னாடி எல்லாம், அதாவது அவங்ககிட்ட கை கொடுக்க போகும்போது இந்த கேள்வியெல்லாம் வெளிப்படையாகவே கேட்ட ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் பாட்டு இல்லீகல் மைக்ரன்ஸாக இருந்து பின்னாடி ஃபோட்டோவில் பதிவாயிட்டு அப்புறம் உங்கள் லைஃப் வந்து பாதிச்சிரும்பா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ பதிவுமே அவங்க வெளியிட்டாங்க. அந்த வீடியோ பதிவில் பாருங்கள், அந்த மைக்ரன்ஸ்லாம் கை கொடுத்துட்டு இருக்கிறாரு. மைக்ரன்ஸ் பாருங்கள், அந்த ஒர்க்கர்ஸுக்கெல்லாம், அந்த ஒர்க்கர்ஸுக்கிட்ட கை கொடுக்கும்போது மேலே ஒரு அக்கேஷனலாக ஒரு நிகழ்வு நடக்குது பாருங்கள். இதுவரை எந்த ஒரு நாட்டோட அதிபரையோ இல்லை பிரதமரையோ இந்த மாதிரி நான் அப்படி ஒரு சீனை வந்து பார்த்ததே இல்லை. ரொம்ப கேஷுவலாக அசால்ட்டாக மேலே உட்காந்து மனுஷன் தூங்கிட்டு இருக்கிறாரு, கீழே போய் கை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த ஒரு நிகழ்வு பெரிய அளவுக்கு அதை மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. எப்பா எல்லாங்க பயங்கரமாக இருக்குமாப்பா, அங்கெல்லாம் பெரிய லெவலில் இருக்கே, நீங்கள் என்ன மேலே பார்த்தா அசால்ட்டாக தூங்கிட்டு இருக்கிறாரே அப்படின்ற ஒரு என்ன பண்ணுறது. ஒரு வேளை நான் இரண்டு ஆங்கிளில் திங்க் பண்ணி பார்த்தேன் நான். அந்தளவுக்கு ஒரு சர்வசாதாரண ஒரு அதிபராக மக்களோட மக்களாகிறாரா, அது ஒன்று. இல்லை நம்ம பாட்டு தூங்கலாமே அப்படின்னு இருக்கிறாரா? அந்த இரண்டு ஆங்கிளில் நான் உங்ககிட்ட அந்த கேள்விக்கான பதில்களை விட்டுறேன் நான். அதை நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் உங்ககிட்ட பதில் கிடைக்கும் எனக்கு. அதனால் நான் உங்ககிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்றேன் நான். இப்போ தான் நமது பயணம் வந்து இது சும்மா போகும்போது இந்த விமானத்தில் போகிறதுக்கு முன்பு ஒரு சில விஷயங்கள்லாம் காட்டுவாங்கல்ல, என்ன நம்ம டெரிபிள் பகுதியில் தரையிறங்குற மாதிரி இருந்தால் கூட ஒரு சில பதிவெல்லாம் படம் அது இது மாதிரி காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி சீனாக கூட நினச்சிக்கோங்க. இப்போ தான் நம்ம மிக முக்கியமான பதிவு. இந்த பதிவு என்னென்னா, ஒரு 4லிருந்து ஒரு 5 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்கல் நேரப்பட்டிருக்கிறது. சரோகான்ற மருத்துவமனை வந்து முற்றிலும் சீர்குலைந்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு முன்பு கூட ஊடகங்களில் பார்க்க முடிஞ்சது. சாக தயாராங்கன்ற வார்த்தை வந்து அவங்க அப்படி சொல்லலை, பட் இவங்க அப்படி சொல்கிறாங்க. இஸ்ரேல் மீது செஜில் வகை ஏவுகணை வீசி தாக்கல் நடத்துகிறோம், அதனால் உயிர் பிழைக்க எங்கேயோ போய் ஓடி போய் பங்கர்ஸ் கடியில் போங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து ஈரான் தரப்பில் சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க சாக தயாராங்கன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பதுங்கு குழிகளுக்குள் மெல்ல சாக தயாராங்கள் அல்லது இஸ்ரேலை விட்டு வெளியேறி விடுங்கள் என இஸ்ரேல் மக்களுக்கு ஈரான் இராணுவம் தரப்பில் எச்சரிக்கை என்றாங்க. பதுங்கு குழியிலே இருக்க விரும்புறீங்களா, இல்லை நாட்டை விட்டே கிளம்ப போகிறீங்களா அப்படின்ற மாதிரியான எச்சரிக்கைகள்லாம் விடப்பட்டதாக சொல்லப்படுறது. டெல்லவிவ், ஜெருசலம் இந்த இரண்டு பகுதியிலும் வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். இந்த தாக்குதல் நடக்கும்போது நான் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நான் வந்து ஒரு சிறு தவறு செய்து விட்டேன். அந்த தவறு என்ன அப்படின்னா, அதற்கான ரெக்வஸ்ட்டை உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நான் முந்தைய பதிவில் Ravikumar Somu சேனலில் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னேன். இல்லைங்க, ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் பண்ணிட்டாங்க இஸ்ரேல், வீடியோ பதிவுலாம் அவ்வளோ கிடைக்கலான்னு சொன்னாலும் அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணது என்ன அப்படின்னா, அந்த கீழிருந்து பதில் தாக்கல் நடத்தது, அதாவது THAAD எங்கே இருக்குது, இல்லை மற்ற வான் தடுப்பு சாதனங்களையும் நிறைய பேர் சேர்த்து வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு சில சென்சிட்டிவான பகுதியும் வந்து வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க. இப்போ லைக் என்ன சொல்கிறாங்கன்னா, மொசார்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் தாக்கல் நடத்தப்பட்டால் அந்த ஹெட் குவார்ட்டர்ஸுடைய இருக்கக்கூடிய பகுதிகளையும் போயிட்டு இன்னும் மற்ற பகுதியிலும் காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் அந்த மாதிரியான சென்சிட்டிவ் வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டிங்கன்னா பர்மிஷன் வாங்கி வெளியிடுங்க அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயத்தை நான் ஒட்டுமொத்த வீடியோவும் நான் நினச்சிட்டேன் நான். ஸோ அதனால் அந்த ஒரு பதிவு தவறாக உங்களை அளித்து விட்டேன், அதை நான் திருத்திக் கொள்கிறேன். அதையும் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். அப்படி இல்லைன்னா இந்த இவ்வளோ வீடியோ பதிவுகள் நமக்கு கிடைத்திருக்காது. அதை வந்து அவங்களே அப்ரூவல் பண்ணி இந்த தாக்கல் நிகழ்த்தப்பட்ட வீடியோ பதிவெல்லாம் வெளியிட சொல்லியிருக்காங்க. அது ஒன்றும் அவங்களுக்கு அப்ஜெக்ஷன்லாம் தெரிவிக்கல. அதனால் அவங்க தாக்குதல் நிகழ்ந்ததை மறைக்க விரும்பலை. பட் அந்த குறிப்பிட்ட பகுதியை எந்தெந்த இடத்துல தடுப்பு ஏவுகணைகள் இருக்குன்றதை வீடியோ பதிவை எடுக்காதீங்க. ஏன்னா இப்போ சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்குல்ல, எல்லாம் அங்கே ஐரன் டோம்லாம் பொறி கலங்கி போயிருக்குல்ல, அது நேற்று ஒன்று அதே திரும்பி வந்து தாக்கல் நடந்துருச்சு இல்லை, அதெல்லாம் திருப்பி திருப்பி எடுத்து போகிறதுனால அந்த இமேஜ் வந்து கொஞ்சம் பேடாகுது. ஏற்கனவே ஐரன் டோமுடைய இமேஜ் வந்து மற்ற 3 நாடுகள் கட்டி அமைத்ததை வந்து இங்கே உடச்சிட்டாங்க ஈரான் வந்து. இப்போ ஹமாஸ் இந்த பக்கம் அனுப்புனதெல்லாம் ரீச் ஆகலை, ஹெமினி ஹவுதிகள் அனுப்புனது ரீச் ஆகலை, ஹெஸ்புல்லா அனுப்புனது ரீச் ஆகலை, பாலஸ்தீன் பாருங்க ஈராக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அனுப்புனாங்க, இதெல்லாம் ரீச் ஆகலை. பட் ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக ஒட்டு மொத்தமாக இந்த டிஹெச்ஏடியும் ஐரன் டோமையும் வந்து ஒன்றுமே முடிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்குன்ற சம்பவங்கள்லாம் பார்த்தோன்னா எல்லாம் உயர்ந்த கட்டிடங்கள், மிகப்பெரிய ஒரு உயர்ந்த கட்டிடங்கள் எல்லாமே அடுத்தடுத்த கட்டிடங்களை வந்து இலக்காக்கப்படுகிறது. அந்த என்ஜினோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு என்ஜினோட சைஸாக இருக்குது. அவங்க அனுப்பும்போதே சொல்கிறாங்க, குறிப்பிட்ட லொக்கேஷனில் அனுப்புகிறோம், அந்த மக்கள் வெளியேறுங்க, முடிஞ்சால் தடுத்து பாருங்க அப்படின்றதான் சொல்கிறாங்க. இப்போ மருத்துவமனை மீது தாக்கல் நிகழ்த்தும் பட்சத்தில் இதுவரை 2லேருந்து 3 பேர் இறந்து போனதாகவும் 30லேருந்து 40 பேர் வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் இஸ்ரேல் மக்களே வந்து கொஞ்சம் பதற்றமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பார்க்க முடியுது. பெரும்பாலான மக்கள் வெளியேறதையும் பார்க்க முடியுது. இதற்கு முன்னெல்லாம் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. பட் நேற்றே அந்த அமெரிக்கா கான்ஃபிடென்ட்டை இழந்ததுனால தான் அவசர அவசரமாக விமானங்கள் அனுப்பி மீதி இருக்கக்கூடிய அமெரிக்கர்களையும் அங்கே அம்பாசிடர் ஒர்க் பண்ணுறாங்கல்ல தூதரகத்தில் இருக்கிறவங்களையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. வேண்டாம், இதுக்கப்புறம் கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. ஏன்னா ஐரன் டோம் ஒன்று ஒன்றா சைடில் இருந்துகிட்டே வரதுனால கொஞ்சம் டேஞ்சராக இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணி அங்கேருந்து கிளம்புறாங்க. பெரும்பாலும் இஸ்ரேல் என்னென்னா பாதி மக்களுக்கு மேலே டியூவல் சிட்டிசன்ஷிப் வச்சுருப்பாங்க. அவங்க 2 நாடுகளோட குடியுரிமை, 3 நாடுகளோட குடியுரிமை கூட வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற வேலையிலே அவங்களும் பெரும்பாலும் இப்போ கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. பெரும்பாலும் நல்லா தெரியுது, டிஃப்ரென்ஸ் தெரியுது. இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், இராணுவ நபர்கள் மீதிலாம் விட மீதி சாறை சாறையாக கிளம்ப வழியை பார்க்குறாங்க. மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தும் போது அதற்கான எதிர்ப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு வரும். ஆனால் ஈரான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ள மருத்துவமனை தாக்கல் நடத்தும் போதோ இல்லை ஹெஸ்புல்லாவில் வந்து முக்கிய நிலைகள் தாக்கல் நடத்தும் போதோ இஸ்ரேல் காசாவில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்னென்னா, அந்த மருத்துவமனைக்கு அடியில் தான் அவங்க பங்கர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு இருந்தது, அவங்க ஹமாஸ் வந்து பெரிய அளவுக்கு தங்கியிருந்தாங்க, அதனால் நாங்கள் தாக்கல் நிகழ்த்தணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதே தான் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரான் தரப்புலையும் அந்த மருத்துவமனைக்கு அடியில் தான் அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. யாருடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது? அவங்க இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அதற்கு வைக்கப்பட்ட குறி. அது இல்லாமல் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, ஐடிஎஃப்னுடைய இன்டெலிஜென்ட் கேம்ப் வந்து பக்கத்தில் இந்த மருத்துவமனைக்கு பக்கத்தில் IDF CH4S head குவார்ட்டர்ஸும் அந்த பக்கம் இருக்குது. அந்த ஷூட் பண்ணால் ஒரு ஸ்டார் மாதிரி இருக்குல்ல, அது ரெண்டையும் நான் சொல்கிறேன் நான். ஆனால் மருத்துவமனை இது வந்து இந்த அதிர்வலைகளில் அடித்த அடியில் அதிர்வலையில் இந்த அளவுக்கு வந்து கண்ணாடி சிதறல்கள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய லவுட் எக்ஸ்ப்ளோசிவ். மேபி அவங்க சொன்ன மாதிரி இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஏவி இருப்பாங்கன்னு தான் தோணுது. அவங்க சஜித் கூட இல்லை, இன்னும் கிரம்சோஹர் ஏவி இருப்பாங்களோ அப்படின்ற இன்னொரு சந்தேகம் வருது. ஏன்னா நேற்று இரவு காட்டின பதிவு சுட்டு வீழ்த்திட்டாங்க, அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இஸ்ரேல் கிளைம் பண்ணது கன்ஃபார்ம் தான். நேற்று இரவு கிரம்சோஹர் அனுப்பலை, சஜில் அனுப்புனாங்க, அதை சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பகல் அனுப்புனாங்க பாரு, பகல் அனுப்புனது தான் லாக் ஆகிடுச்சு ஃபுல்லாக. ஒரு 9-10 இடங்களுக்கு மேலே சொல்கிறாங்க. மேபி வரைபடங்கள் எனக்கு கிடைச்சிரும், நாங்கள் இரவு நேரத்தில் சொல்கிறேன் நான். இனி அனுப்பப்படுகிற ஒவ்வொரு ஏவுகணைகளும் வந்து யாகே சின்வார் ப்ளஸ் ஹசன் நசரல்லா இந்த இரண்டு பேரோட உருவங்களை பொறித்து அங்கே இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னாங்க. பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அதாவது அராக் ரீஜியன் சொல்லுவாங்க, அராக் ரீஜியனில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் ரியாக்டரில் அது நான் ஆக்டிவ் செக்ஷன் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல ஒரு பெரிய தாக்குதல் இலக்காக்கப்பட்டிருக்கிறது. அங்கே அதாவது ரேடியேஷன் வர அளவுக்குலாம் இல்லை, ஆனால் அந்த ஃபெசிலிட்டிஸ் முழுமையாக அழிக்கப்பட்டதாக அங்கே இந்த இடத்துல ஒரு பரபரப்பு. ஸோ இவங்களும் பதிலுக்கு அந்த இடத்துல முக்கிய இடத்துல தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த கூலிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரேடியேஷன்னா அந்த நியூக்ளியர் ரியாக்டரில் ரொம்ப ஹீட் ஆகும்போது தண்ணி வந்து இப்போ ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த கூலிங் பண்ணுவதற்காக, அந்த கூலிங் பண்ணுவதற்கான மிக முக்கிய டேங்க் ஒன்று இருக்குது. அங்கேயும் மற்ற பக்கத்தில் இருக்கிற இடத்தையும் அடிச்சிட்டாங்க. இப்போ அது கூலிங் ஸ்டேஷன் வந்து செயல் இல்லாமல் இருக்குது, அதனால் அதை க்ளோஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது இல்லாமல் இப்போ என்ன பிரச்சனை வரும்னா, ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் அடிக்கும்போது பேட்டரி பேக்கப்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னும் போது திடீர்னு செயலிலேருந்து வேறு விதமாக இருந்துச்சுன்னா ரேடியேஷன் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும், அங்கே இருக்கிற மக்கள் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடும். பட் ரேடியேஷன் பரவ அளவுக்குலாம் இல்லைன்னு உடனே ஐஏஏ வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்தே இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் அடி சரியில்லை, இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்தி கொடுங்கன்ற மாதிரி தான் அவங்க அந்த மாதிரி வந்து இஸ்ரேலு கொடுக்குறாங்க. இப்போ என்ன சம்பவம் அப்படின்னா, இப்போ மறுபடியும் நம்ம எகைன் பேக் டு டெலவியூ கிளம்பிடலாம். ஏன்னா எங்கள் ஒன்று அப்படின்னாலும் அங்கே 8 தாக்குதல் ஆகி போச்சு. இதுக்கு முன்னே என்ன நடந்ததுன்னா, ஈரான் வந்து இஸ்ரேல் மீது ஒரு இடம் 2 இடத்துல தாக்கல் நடந்ததுன்னா அவங்க 8 இடத்துல அடித்தாங்க. நேற்று வரைக்கும் 8-9 இடம் மேலே அடித்தாங்க. இப்போ நேற்று இரவு என்ன ஆச்சுன்னா, ஒரே டைமில் சேர்த்து இவங்க எல்லா இடத்தையும் சேர்த்து அடிச்சிட்டாங்க. இன்று காலை நடத்தப்பட்ட தாக்குதலில் ஃபார்மர் இஸ்ரேலினுடைய என்விரான்மெண்டல் மினிஸ்டரோட வீடு வந்து முற்றிலும் தரைமட்டமாக்கப்படுகிறது. அவர் பங்கர்ஸ் கடியில் போனதுனால கொஞ்சம் எஸ்கேப் ஆயிட்டார். இல்லைன்னா அவரும் இறந்திருப்பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை என்னென்னா பங்கர்ஸ் கடியிலும் பெரும்பாலான மக்கள் ஃபுல்லாக ஓரளவு டென்ட்டு போட்டு தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம போயிட வேண்டியதுதான் அங்கேன்ற மாதிரி. இப்போ இஸ்ரேல் நெதன்யாகு அவர்கள் வந்து இந்த ஒரு சம்பவத்தை வந்து மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தும் போது இது one of the criminal activity, தீவிரவாதத்தை தலைமையகமாக கொண்ட ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுக்கப்படும், மருத்துவமனை மீது நீங்கள் தாக்கல் நடத்துவதா, இதற்கான பதிலடிகள் மிக கடுமையாக இருக்கும், நீங்கள் வருந்துகின்ற அளவுக்கு இருக்கும்ன்ற மாதிரியான ஒரு மிரட்டல் அந்த இடத்துல இருக்கப்படுகிறது. எப்போவுமே டென்ஷனாக இருக்கக்கூடிய பென்கவிர், இவரு நார்மலாகவே டென்ஷனாக பாரு, இப்போ என்ன மாதிரி டென்ஷன் ஆவார் மனுஷன். நாசிக்கிலோன் ஸ்டைலில் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, குழந்தைகளையும் அவங்களையும் கொன்னுட்டு இருக்காங்க. சப்போஸ் இந்த இடத்துல நினைச்சு பாருங்க, அவங்க கிட்ட அணு ஆயுதம் இருந்திருந்தால் என்னால் இஸ்ரேல் வந்து இதே இருந்திருக்கவே இருந்திருக்காது. அதனால தான் நாங்கள் முன்கூட்டியே தடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த அளவுக்கு நாஜி ஸ்டைல் நபர்கள்கிட்ட ஆயுதங்கள் இருக்க வேண்டுமா? அணு ஆயுதங்கள் இருக்க வேண்டுமா? முடக்க வேண்டும் அவர்கள் கதையை, பிடிக்க வேண்டும் ஈரானை என்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப வெறித்தனமாக பேசினார். கூடிய விரைவில் இந்த ரைசிங் லயன் சீரப்போது நம்மளோட வெற்றி வெகு தொலைவில் இல்லை என்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. இந்த லின்சே கிரகாம் அடிக்கடி போயிட்டு அங்கே உக்ரைன் கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துவார். இவர் அடிக்கடி தென்படுவார். இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவ்வளோதான், ட்ரம்ப் வந்து கண்டிப்பாக அந்த ஃபினிஷ் பண்ணிடுவார், எல்லாத்தையும் முடிக்க போறாரு கதைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் தரப்புல கடும் கோபத்தில் இருக்காங்க, கடுமையான பதிலடிகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆயத்த பணிகளை ஈடுபடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போகிற போக பார்த்தா ஃபர்ஸ்டெல்லாம் எனக்கு எந்த ஒரு நாடும் அவ்வளோ சீக்கிரம் அணு ஆயுதம் போடாது அப்படின்ற நம்பிக்கையில் திடீர்னு இவங்க சொல்கிற டைலாக்கெல்லாம் ஐயோ என்ன அது திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி போதோ, ஒருவேளை எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் போட்டுருவாங்களோ அந்த எண்ணத்தை தூண்டுற அளவுக்கான ஒரு எதிர்ப்புகளையும் ஆக்ரோஷமான அலைகளையும் ஒரு ஆக்ரோஷ அந்த ஸ்பீச் சொல்லுவாங்களா அதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப வெறிபிடித்த வேங்கையாக இருக்காங்க இப்போ இஸ்ரேல் தரப்பில். இனி அடிக்கிற ஒவ்வொரு அடியும் இடியா இருக்குன்றாங்க. அவங்க தரப்புலேயே சொல்லிட்டாங்க, நீங்கள் இடியா, நாங்கள் அதை விட டபுள் இடி கொடுக்க போகிறோன்னு அந்த தரப்புல சொல்கிறாங்க. மாறி மாறி கொஞ்சம் கூட சலிக்கவே இல்லை. இருந்தாலும் மறுபடியும் குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி மறுபடியும் ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் ட்ரம்ப் வந்து இரண்டாவது முறையாக சொல்லியிருக்கிறாரு, ஈரான் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்காங்க, வெள்ளை மாளிகைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் ஒப்புதல் கொடுத்துருந்தா கூட அடுத்து ஒரு 24 மணி நேரத்துக்கு வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னதாகவும் ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகையெல்லாம் மறுபடியும் எழுதியிருக்காங்க. ஐயா, இந்த மறுபடியும் மறுபடியும் சொன்னதில் நாங்கள் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பத்திரிகைகள் என்ன சொல்றாங்கன்னா, 15வது முறையாக, எத்தனாவது முறையாக, 15வது முறையாக இந்தியா பாகிஸ்தான் போரை தாம் தான் நிறுத்தியதாக கடந்த 38 நாட்களில் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது போர் நிறுத்தத்துக்கு மூன்றாவது நாடுகளுடைய தலையீடு நாங்கள் விரும்பவில்லை என்று சொல்லியும் தெளிவாக அவர்கிட்ட நேரில் போய் சொல்லியுமே மனுஷன் அதை கேட்காம திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறார். அப்படின்னா அப்போ இதை சும்மா விட்டுருவாரா? என்ன இன்னும் 3 மாதத்துக்கு தான் அவர் கண்டென்ட்டு டெய்லியும் வந்து சொல்லுவார், ஈரான் என்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க, திடீர்னு நின்றுட்டாங்க அப்படின்ற வார்த்தையும் இல்லை, அதனால தான் நாங்கள் அடிச்சோன்ற மாதிரி இதுக்கப்புறம் வந்து சொல்ல ஆரம்பிப்பார். பார்க்கலாம் இனி என்ன நிகழப்போகிறது, இல்லை யார் யார் அழி வாங்க போகிறாங்கன்றது இனி வருகின்ற நாட்களில் வார்த்தை மோதல்களை விட செயல் மோதல்கள் இனி அதிகமாக இருக்க போகிறது. யார் யார் தரப்பில் ஃபீல் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அமெரிக்கா யூஎஸ் எம்பசியில் இருக்கல அந்த எம்பசியை ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை மீறி எங்களால் காப்பாற்ற முடியாத நபர்கள், கொண்டு போக முடியாத நபர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷட்டர் கடியிலே இருங்க, அங்கேயே சமைச்சு சாப்பிடுங்க, அங்கேயே உயிர் வாழ்ந்துக்கோங்க, வெளியில் வராதிங்க ஏன்னா திடீர் திடீர்னு சைரன் வருது, திடீர் திடீர்னு தாக்கல் நடத்துகிறாங்க, அதனால் நீங்கள் திடீர் திடீர்னு வெளியே வராதீங்கன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய அடுத்த ஒரு தலைவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். பிரிகேடர் ஜெனரல் முகமது கராமி அவர்கள் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி குரூப் கார்டோட கிரவுண்ட் ஃபோர்ஸுக்கான தலைவரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். இந்த வியாழக்கிழமை அதுவுமா ரொம்ப கிளியராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் நோட் பண்ணுவாங்க, யாருப்பா நம்ம தலைவர் அப்படின்னு வாட்ச் பண்ணுவாங்க. பட் இனி தலைவர்களை காக்க வேண்டிய பொறுப்பு ஐஆர்ஜிசிக்கு மிகப்பெரிய அளவு இருக்கிறது. ஏன்னா கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடிய மொசாட்டை வீக்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரானில் இருக்கக்கூடிய மொசாட் என்ன தேடி தேடி வேட்டையாடிட்டே இருக்காங்க, கைது பண்ணிட்டே இருக்கிறாங்க. ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் இறுதியாக இன்னொரு வார்த்தை கூட சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து சீஸ்பயர்லாம் எதிர்பார்க்கல ஈரான்கிட்ட, கம்ப்ளீட்டாக விக்டரி, எங்களுக்கு வெற்றி வேணும், அவ்வளோதான். அவங்ககிட்டலாம் யார் சீஸ்பயர் எதிர்பார்த்ததுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே என்ன ஒரு நியூஸாக சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வரைபடத்தில் அந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இஸ்ரேல்கிட்ட BLU 109 இருக்குங்க. அது வந்து 250 கிலோகிராம், 550 பவுண்டு, 6 அடி உள்ளே போயிட்டு துளையிட்டு அதுக்கப்புறம் வெடிக்கும், அதுக்காக தான் கட்டிடங்கள் சரியும். அப்புறம் GBU 28 இருக்குது, அதுவும் இஸ்ரேலுக்கிட்ட இருக்குது. அது 4000லேருந்து 5000 பவுண்டு, 1800லேருந்து 2300 கிலோகிராம், 16லேருந்து 20 அடி 20 ஃபீட் வரைக்கும் 60 அடி வரைக்கும் போகுன்றாங்க. பட் அமெரிக்கா வச்சிருக்கிறது GBU 57, 13,600 kilogram இருக்குது, 2700 வேரடன் தலை மட்டும் இருக்குது. இது வந்து ஆல்மோஸ்ட் 200 அடி போகுன்றாங்க, அது 61 மீட்டர் வரைக்குமே போகுன்றாங்க. இப்போ இதை தான் எதிர்பார்க்குறாங்க. 61 அடி உள்ளே போனால் கூட அங்கே இருக்கக்கூடிய அவங்க செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தினுடைய இருக்கக்கூடிய நிலைகளை வந்து நிகழ்த்த முடியுமானா அவங்க அதை விட இன்னும் ஆழமாக பங்கர்ஸ் வைத்திருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார்? அங்கே IAEA சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அமெரிக்கா கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா அதுக்கான இறுதி ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய செனட்டர்களுக்கு பிடிக்கல, இது வந்து தாக்கல் நிகழ்த்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இவங்க தயார் நிலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுதாங்கன்னா எந்த நேரத்திலும் எந்த நொடியிலும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வேறு எங்கே நியூஸ் பார்க்குறீங்கன்னு தெரியல. ஆனால் என்னுடைய அனுமானம், என் உள் மனசுக்குள்ளே ஏதோ தோணுகிறது, நிச்சயம் அமெரிக்கா ஈரானை அடிக்கிறது. அதில் வந்து நான் 100% இல்லை 200% உறுதியாக இருக்கேன். ஏன்னா அவங்க அடி வாங்குறாங்க, இல்லை சீனா ஓடி வரும் வரல, அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க, ரஷ்யா சப்போர்ட் பண்ணுறாங்க, அமெரிக்கா பின் வாங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதிலாக சொல்கிறேன். இதுவரை ஈரான் அங்கே ஒத்துக்கலை அப்படின்னா, ஈரான் வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுத நிலைகள் இல்லை அங்கே இருந்தாலும் முழுமையாக அவங்க அமெரிக்காட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒத்துக்கலை அப்படின்னா 100% அமெரிக்கா உள்ளே வருதுங்க. இது நான் என்னுடைய ப்ரிடிக்ஷனாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் நடத்தும் போது தாக்கல் அட்டாக் பண்ணும்போது என்னை நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கிரவுண்ட் ஃபோர்ஸ் உள்ள நுழையும், கிரவுண்ட் ஃபோர்ஸ் நுழையுன்றாங்க. அது வேணா எனக்கு டவுட்டு. கிரவுண்ட் ஃபோர்ஸ் உள்ளெல்லாம் உள்ள நுழையாது, சும்மா ஒரு வாரம் அது மாதிரி அடிப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு வெற்றி வெற்றின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிரவுண்ட் ஃபோர்ஸ் கொஞ்சம் அது எனக்கு டவுட்டாக இருக்குது.
500% வச்சுக்கோங்க. 500ல் ஃபுல்லாகவே நீங்கள் நம்பலாம், பர்சன்டேஜே தேவையில்ல, கண்டிப்பாக அடிக்கிறாங்க. இது என்னுடைய அனுமானத்தின்படி. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஈரானுக்குள்ளார அவங்களுடைய கிரிப்டோ கரன்சியோட எக்ஸ்சேஞ்செல்லாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக ஹேக் பண்ணி அந்த சர்வருடைய ஒட்டுமொத்த லிங்கையும் லீக்டு இன்டர்னல் கோடு எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக வெளியிட்டிருக்காங்கன்ற கூடுதல் தகவலுமே வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இஸ்ரேலும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட பங்கு சந்தைகளை செயல்படுத்தலை. ஏன்னா அவங்களோட ஃபுல்லாக மெயின் கட்டடமே அடித்ததுனால இன்றைக்கி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாங்க. இன்றைக்கி ஒரே நாளில் ஒரு 300 பில்லியனுக்கு மேலே பெரிய அளவுக்கு அதை விட லாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, லெபனானுக்குள்ளார ஹெஸ்புல்லானுடைய முக்கியமான ஒரு கமாண்டர், ஆர்டிலரி கமாண்டர் அவர்கள் துல்லிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க ரஷ்யா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ஈரான் கிட்ட கேட்டோம், ஜாயிண்ட் டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட் வந்து நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னு நாங்கள் ஈரான் கிட்ட கேட்டிருந்தோம், மீதி எல்லா அக்ரிமெண்ட்டுமே போட்டோம், பட் ஜாயிண்ட் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து நாங்கள் ஈரான் வந்து மறுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து இன்றைக்கி சொல்லியிருக்கிறாங்க. வெனிசுலா நாங்கள் முழுமையான ஆதரவு அளிக்கிறோம், முழுமையாக ஈரான் பக்கம் நிற்கிறோம், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இஸ்ரேலுக்குன்னு இருக்கிறாங்க. சீனா ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து இனி நம்ம மிடில் ஈஸ்டில் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கட்டிடத்தை கட்ட வேண்டியதான், இதுக்கப்புறம் நம்ம அமைதியை நிறுவுவதற்கு ஒன்றிணைய வேண்டியதான்ற மாதிரி வேறு ஒரு கோலை திறப்புறாரு. இனி நீங்கள் அமெரிக்காவை நம்பாதீங்க, எங்களை நம்பி வாங்க, மிடில் ஈஸ்டில் ஒரு சாந்த சொரூபத்தை நம்ம நிறுவிடலான்ற மாதிரி சீனா வந்து கோல் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. இங்கிலாந்தினுடைய போர்க்கப்பல் சூயஸ் கேனல் வழியாக கடந்து வந்ததை பார்க்க முடியுது. மேபி செங்கடல் வழியாக போயிட்டு சேர்றாங்க அப்படின்றது தெரியுது. ஆல்மோஸ்ட் எல்லா போர்க்கப்பல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 கேள்விகளுக்கான பதில்கள் என்னிடம் கிடைத்திருக்கிறது. ஒன்று, தொடர்ந்து ஏன் அமெரிக்கா வந்து இஸ்ரேலை விடாத பிடிச்சி வச்சிருக்காங்க பெரிய அளவுக்கு நட்பாக? ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா இல்லைன்னா இஸ்ரேல் இல்லை. அமெரிக்கா அந்த அளவுக்கு பின்புலமாக இருந்து இஸ்ரேலை காத்து கொண்டு போகிற காரணம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய செனட்டர் ஒருத்தர் சொல்கிறாரு, அவங்க பைபிள்லே இருக்கான், அதாவது கிறிஸ்டியன் தான் இஸ்ரேலுடைய தேசத்தை வந்து காக்க வேண்டும்னு பைபிள்லே இருக்கான், அதனால தான் இஸ்ரேலோட தேசத்தை தொடர்ந்து அமெரிக்கா காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிஜமாவா? பைபிள் முழுசாக படித்தவங்க யாராவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். அதாவது இந்த மாதிரி அடிக்கும்போது அதாவது அந்த பைபிள் அது மாதிரி இருக்கான்னு கேட்குறேன் நான் உங்ககிட்ட. இஸ்லாமிய தேசம்னு வருது பாருங்கள், கிறிஸ்டியன் வந்து இஸ்ரேல் தேசத்தை காக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இருக்கா அப்படின்றத கேட்குறேன். ஏன்னா அவர் பதிலாக அன்னைக்கு சொல்லியிருக்கிறார், அதுக்கான விடைகள் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அங்கே கியூவில் பெரிய அளவுக்கான அடி, பயங்கரமான அடி இல்லையா, பட் இன்னைக்கு ஏதோ பூ உலகில் கொஞ்சம் சாந்த ஸ்வரூபம், கொஞ்சம் அமைதி தென்படுகிறது. ஏனோ அந்த ஏரியாவில் கொஞ்சம் ஆயுதங்கள் கிடைக்கவில்லை என்பதற்காக கொஞ்சம் ஜெலன்ஸ்கி அமைதியாக இருக்கிறாரா என்னன்னு தெரியல. பட் நாளைக்கு ஆரம்பிச்சிருவார். ஏன்னா அவர் சும்மாலாம் இருக்க மாட்டார், அமைதியாக இருந்தால் அவருக்கு பிடிக்காது. ஏதாவது ஒரு கிள்ளி விடணும், பதிலுக்கு அவங்க தாக்கல் நடத்தணும், குய்யோ முய்யோன்னு கத்தணும், இந்த பக்கம் ஆயுதங்கள் கொடுங்க கொடுங்கன்னு கெஞ்சணும். அது வந்து அதே தனது வாடிக்கையாக வைத்திருக்கும் போது இப்போ ரஷ்யாவும் அடிக்காம விட்டா இவரால முடியாது, கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும் கட கட கடன்ட்டு. இந்த டெய்லியும் நைட்டெல்லாம் சரக்கு அடிக்காதவங்க நிலமைக்கிறாங்கல்ல, அது மாதிரி ரஷ்யா அடிக்கலைன்னா ஏன்னா இங்கே வந்து நம்ம இது வந்து ஒரு வகையான என்ன சொல்கிறதுனா அந்த ஒரு இன்னர் எடிட் மாதிரி. இப்போ இவருக்கு போகிற இடத்துலலாம் மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கிது, தலைமை இடத்துல பேச வைக்கிறாரு. ஏன்னா ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டாரு. அதனால் இப்போ திடீர்னு எந்த ஒரு தாக்குதலும் ஒரு வாரமாக எதுவும் இல்லைன்னா இப்போ எந்த வீடியோ போடுவார், என்ன சொல்லுவார், என்ன ரஸ்கா குஸ்கான்வார் சொல்லுங்கள். அதனால் அவர் வந்து இப்போ நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை, அவங்க முழுமையாக வெஸ்டர்ன் நாடோட ஆயுதம் வந்து முழுமையாக டிஸ்மேண்டில் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் அடிக்கிறதை நிறுத்துவோம், எல்லாம் கண்டிப்பாக தாக்கல் நிகழ்ந்தே தீருன்றாங்க. பெரிய இப்போ ட்ரபுள் என்னென்னா உக்ரைனுக்கு இப்போ அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க இந்த ஈரான் பக்கம் திரும்பிருச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் அங்கே கை கழுவி விட்ட மாதிரி தான். ஐரோப்பாவும் வேறு வழியே இல்லாமல் இங்கே ஜெர்மனி இந்த பக்கம்லாம் அவங்க இஸ்ரேல் பக்கம் ஓடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அதனால் நான் கடந்த 2 நாட்களாக தூங்கியிருக்க மாட்டாங்க. நேற்று கூட உங்களுக்கு டெலகிராமில் ஒரு வீடியோ பதிவு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தேன். வாழ்க்கையே விரக்தி போய் ஃபர்ஸ்டெல்லாம் ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கின்னு ஓடி போய் எல்லாம் கை கொடுப்பாங்க. ஆனால் பாருங்க, மனுஷன் தனியாக நின்று போப்பா அந்த பக்கம் தள்ளுப்பான்னு இருக்கிற சேரை கூட தூக்கிட்டு போன ஒரு பதிவு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன் டெலகிராமில். அதை பார்த்துருந்தீங்கன்னாவே புரிஞ்சிருக்கும் அந்த முக்கியத்துவம் குறைகிறது. அதனால தான் மனுஷன் அடுத்த நாள் விரக்தியில சொல்லாம செய்யாம G7 கூட்டமைப்பிலிருந்து கிளம்பி விறுவிறு விறுவிறுன்னு எங்க வந்திருக்கிறாரு, கியூவுக்கு வந்திருக்கிறார். அது கூட அவங்க பத்திரிகைகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு சோக முகத்துடன் இறுகிய முகத்துடன் ஜெலன்ஸ்கி வந்து வெளியேறுகிறார் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி நான் ஆயுதங்கள் கொடுக்குறேன்லாம் சொல்றாங்க. ஐயா, நீங்க நெல்ல காலத்துல வந்தாவே நீங்க ஆயுதங்கள் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னாலும் திரும்பி திரும்பி பார்த்தா ஒரு வருஷம் கழிச்சு கொடுப்பீங்க, இந்த காலத்துல நீங்க கொடுப்பீங்களான்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கிறார் ஜெலன்ஸ்கி. இங்க தொடங்குச்சுன்னா அங்க கை கழுவுறாங்க, இங்க புதுசா ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். F-35 வேர்ல்டுலே ரொம்ப அது நாங்கள் தான் டாப்பு, மிகப்பெரிய அளவுக்கு போர் விமானம் என்று சொல்லப்பட்ட F-35 இங்கே கேரளாவில் வந்து தரையிறங்கினது 2 நாளாக அவங்களால F-35B எதுவும் ரொம்ப மாடுரேட்டடு போர் விமானம் பிரிட்டிஷ்து வந்து இறங்குனது. என்ன காரணம்? டெக்னிக்கல் ப்ராப்ளம் தான். கிட்டத்தட்ட 100 மில்லியனுக்கு மேலே மதிப்புள்ளது. டெக்னிக்கல் ப்ராப்ளத்தால் இன்னும் அங்கே வந்து மேலே எழும்ப முடியாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு 3 மணி நேரத்தில் அந்த பைலட் என்ன பண்ணார், ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே சேரை போட்டுட்டு அந்த இடத்த விட்டு நகராமே இருந்தார். யார்? F-35 pilot. ஏதாவது அது இது போயிடுவாங்களா இல்லை டாக்குமெண்ட் லீக் ஆயிருமான்ற மாதிரி உட்காந்தாரு. ஐயா 2 நாள் ஆச்சு, 2 நாளும் உன்னால் சேர் போட்டு உட்காந்துருக்க முடியுமா அந்த ஏரியாவில்? அப்புறம் இருந்து பார்த்து, தம்பி இப்போ சாப்பிட்டப்போ ஒன்றும் யாரும் தொட மாட்டாங்க அந்த இடத்துலலாம் இல்லை, இதெல்லாம் சும்மா எங்கள் சந்தை கடையிலே கிடைக்கும், அதனால் கொஞ்சம் போப்பான்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி வச்சிருக்கிறாரு அவரை. அதனால் அவர் வந்து சாப்பிட போயிருக்கிறார். இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா, இதை சரி செய்வதற்கு இன்னும் டெக்னிக்கல் யாரும் வரவே இல்லை. இங்கே நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் போயிட்டு அதை என்ன மாதிரி இஷ்யூன்னு சொல்லிட்டு ஹேண்டில் பண்ணிட்டுக்கிறாங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்கன்ற சமீபத்திய செய்தி வந்து வந்திருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.